நகரத்தின் பரபரப்பான மருத்துவமனையின் தாழ்வாரத்தில் டாக்டர் மீனா அவசரமாக நடந்து சென்றாள். அவளுடைய வெள்ளைக்கோட் உடலை மூடியிருந்தாலும் மனதிலிருந்த குழப்பமான எண்ணங்களை மறைக்க அதனால் முடியவில்லை. கடந்த சில வாரங்களாக அவளுடைய வாழ்க்கை ஒரு கயிற்றுப் பாலத்தின் மீது நடப்பது போல் அவளுக்கு தோன்றியது. ஒருபுறம் நோயாளிகளும் அவர்களின் வலிகளும், மறுபுறம் புறக்கணிக்கப்பட்ட தன் குடும்பமும். இரவு ஷிஃப்டுகள்தான் இந்த சிக்கல்களுக்கெல்லாம் காரணம் என்று அவளுக்கு தோன்றத் தொடங்கியது. அவசர நிலைகளுக்கு மட்டும் இருந்த இரவு பணி இப்போது வாரத்தில் 3 அல்லது 4 முறை ஆகிவிட்டது. டாக்டர், சில நாட்களுக்கு இரவு ஷிஃப்டை தவிர்க்க முடியுமா? வீட்டிலுள்ள வேலைக்காரியான சுமதி வழக்கத்திற்கு மாறான துணிச்சலுடன் கேட்டாள். அவளது குரலில் ஒருவிதமான கவலையும் உதவியற்ற தன்மையும் மீனாவால் உணர முடிந்தது. ஏன் சுமதி, உனக்கு என்ன இவ்வளவு கட்டாயம்? மீனாவின் கேள்விக்கு சுமதி உடனே பதிலளிக்கவில்லை. அவளது கண்களில் மின்னிய பயத்தை மீனா கவனித்தாள். ஒன்றுமில்லை டாக்டர், எனக்கு சும்மா ஒரு எண்ணம். சுமதி அப்போது ஒதுங்கிச் சென்றாளானால் அந்த கேள்வி மீனாவின் மனதில் ஒரு கல் போல கனத்தது. சுமதியின் நடத்தையில் ஏற்பட்ட இந்த மாற்றம் அது தன் கணவர் ராஜேஷுடன் ஏதேனும் தொடர்பு கொண்டிருக்கிறதா என்று மீனா சந்தேகித்தாள். ராஜேஷ் அமைதியான சாதுவான ஒரு அரசு ஊழியர். மகள் அஞ்சலிக்கு எப்போதும் துணையாக இருந்தவன். ஆனால் கடந்த சில நாட்களாக அவர்கள் இருவருக்கும் இடையிலான உரையாடல் குறைந்துவிட்டது. இரவில் தாமதமாக படுக்கைக்குச் செல்லும்போது எல்லாம் ராஜேஷ் தன் மொபைல் போனில் ஏதோ தேடிக்கொண்டிருந்தான். ஒருவேளை தன் வேலை பளு காரணமாக அவர்களுக்குள் வந்த இடைவெளியாக இருக்கலாம் என்று மீனா தன்னைத்தானே சமாதானப்படுத்த முயன்றாள். ஆனால் அந்த முயற்சிகள் வெற்றி பெறவில்லை. அடுத்த நாள் மதிய உணவிற்கு மருத்துவமனையின் உணவகத்தில் அமர்ந்திருந்தபோது மீனா தன் சக ஊழியர்கள் பேசுவதை கேட்டாள். இந்த காலத்தில் யாரையும் நம்ப முடியாது. குறிப்பாக பரபரப்பான டாக்டர்களை போன்றவர்களை. ஒரு டாக்டர் சொன்னார், அவர்களின் கணவர்கள் வேறு உறவுகளை தேடிச் செல்வதை நான் எத்தனை முறை பார்த்திருக்கிறேன். சரிதான், வேலையையும் குடும்பத்தையும் சமநிலைப்படுத்தாவிட்டால் இப்படி பல விஷயங்கள் நடக்கும். மற்றொருவர் சேர்த்து கொண்டார். அந்த வார்த்தைகள் மீனாவின் நெஞ்சில் ஒரு இடி போல தாக்கியது. தன் வாழ்க்கையிலும் இது நடக்குமா என்ற பயம் அவளை துரத்தியது. அந்த நொடி முதல் அவளது எண்ணங்கள் ராஜேஷின் போனில் உள்ள ரகசியங்களையும் சுமதியின் விசித்திரமான நடத்தையையும் நோக்கி திரும்பின. வேலையின் அழுத்தத்துடன் இந்த சந்தேகங்களும் அவளை பைத்தியமாக்கின. ஒவ்வொரு இரவு ஷிஃப்டிலும் அஞ்சலியும் ராஜேஷும் சுமதியும் வீட்டில் என்ன செய்கிறார்கள் என்ற சிந்தனை அவளை உறங்கவிடவில்லை. அந்த சந்தேக வலைக்குள் இருந்து அவளால் வெளியே வர முடியவில்லை. அடுத்த நாள் மருத்துவமனையில் சுமார் 25 வயது மதிக்கத்தக்க ஒரு இளம்பெண் மீனாவை நோக்கி நடந்து வந்தாள். மீனாவை உற்று பார்த்த பின் அவள் மொபைலில் மீனாவின் ஒரு படத்தை எடுத்தாள். ஆச்சரியத்தில் மீனா நின்றிருக்கும் போதே அவள் திரும்பி ஓடிவிட்டாள். ஏன் அவள் தன் படத்தை எடுத்தாள் என்று மீனாவுக்கு ஒன்றும் புரியவில்லை.
மானராஜேஷுடன் ஒரு ஷாப்பிங் மாலில் காஃபி குடிக்கச் சென்றபோது அந்த இளம் பெண்ணை மீண்டும் கண்டாள். அவள் ராஜேஷை நோக்கி வருவது கண்டு மீனா திகைத்தாள். ராஜேஷ் அவளையும் கூட்டிக் கொண்டு கூட்டமில்லாத ஒரு மூலைக்குச் சென்றான். மீனாவின் மனதில் சந்தேக புயல் வீசியது. அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று மீனா கவனித்தாள். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும்போது ராஜேஷ் தன் பர்ஸை எடுத்து ஒரு கட்டு நோட்டுகளை அந்த பெண்ணுக்கு கொடுத்தான். ராஜேஷ் திரும்பிய பிறகு அந்த இளம் பெண் உடனே அதை சுமதிக்கு கொடுப்பதை மீனா பார்த்தாள். சுமதி எப்போது மாலுக்கு வந்தாள், ஏன் பணம் வாங்கினாள் என்று மீனாவுக்கு புரியவில்லை. அந்த காட்சியுடன் மீனாவின் சந்தேகங்கள் சரிதான் என்று அவள் உறுதிப்படுத்திக் கொண்டாள். அந்த இரவில் மீனா வழக்கமான இரவு ஷிஃப்டை ரத்து செய்துவிட்டு வீட்டிற்கு திரும்ப முடிவு செய்தாள். மனம் குழப்பமாக இருந்தது. துரோகம் இழைக்கப்பட்ட ஒருவரின் கோபமும் உதவியற்ற தன்மையும் அவளது ஒவ்வொரு அசைவிலும் இருந்தது. காரை ஓட்டி வீட்டிற்குச் செல்லும்போது அவளது கண்களில் வெளிச்சம் குறைவாக இருந்தது. ஆனால் அவளது இதயத்தில் இருள் சூழ்ந்திருந்தது. மாலில் பார்த்த காட்சிகள் அவளது மனதில் நெருப்பு போல எரிந்தன. ராஜேஷுக்கும் சுமதிக்கும் இடையிலான கள்ள உறவு, தன் மகளுக்கு தாயின் தேவை இருக்கும்போது தான் இரவுகளில் வெளியே செல்வது, இவை அனைத்தும் அவளை பைத்தியமாக்கின. வீட்டு வாசலுக்கு அருகில் வந்தபோது அவள் உள்ளிருந்து ஒரு அழுகை சத்தம் கேட்டாள். அது ராஜேஷின் அல்லது சுமதியின் குரலாக இல்லை, அது அஞ்சலியின் அழுகை. பயமும் பதற்றமும் நிறைந்த மனதுடன் மீனா கதவை திறந்து உள்ளே நுழைந்தாள். மீனா உள்ளே நுழைந்தபோது பார்த்தது அவளை அதிர்ச்சியடையச் செய்யும் ஒரு காட்சி. அறையிலிருந்து சத்தமான அழுகை கேட்டதால் மீனா அங்கே சென்றாள். மகள் அஞ்சலி சுமதியை மிக கொடூரமாக தாக்கிக் கொண்டிருந்தாள். ஏன் என் அம்மாவை இரவு பணிக்கு அனுப்புகிறீர்கள்? நான் சொன்னேனே அம்மாவை என் அருகில் இருக்கச் சொல்ல. அஞ்சலி உரத்த குரலில் கத்தினாள். சுமதி வலியை அடக்கிக் கொண்டு அழுது கொண்டிருந்தாள். மீனா திகைத்து நின்றாள். அவளது சந்தேகங்களுக்கு அப்பால் ஒரு பெரிய துயரம் அங்கே நடந்து கொண்டிருந்தது. அஞ்சலி அமைதியான பிறகு சுமதி மீனாவை கட்டிப்பிடித்து கதறி அழுதாள். டாக்டர் அம்மா, நான் மிகவும் கவலைப்பட்டேன். அஞ்சலி மகளுக்கு அம்மா வேண்டும். இரவில் அம்மாவை காணாதபோது அவள் மிகவும் வருத்தப்படுவாள். அந்த கோபம் முழுவதும் என் மீதுதான் காட்டுகிறாள். அதனால்தான் நான் இரவு ஷிஃப்டை தவிர்க்கச் சொன்னேன் என்று சுமதி விம்மி அழுது கொண்டே சொன்னாள். அப்போதுதான் மீனாவின் கண்கள் திறந்தன. ராஜேஷ் அறைக்கு வந்தபோது அஞ்சலி நடந்ததையெல்லாம் வெளிப்படையாகச் சொன்னாள். அஞ்சலிக்கு மனரீதியான சில சிக்கல்கள் உள்ளன என்று ராஜேஷும் சுமதியும் முன்பே அறிந்திருந்தனர். இரவு ஷிஃப்டுகளில் மீனா வீட்டில் இல்லாததால் அம்மாவின் பாசத்திற்காக ஏங்கிய அஞ்சலி சுமதியை அம்மாவாக பாவித்து கோபத்தை காட்டிக் கொண்டிருந்தாள். அஞ்சலியின் மனநிலையை மேம்படுத்த ஒரு மனநல மருத்துவரை அணுக ராஜேஷ் முடிவு செய்தான். சுமதி ராஜேஷுக்கு முழு ஆதரவும் தந்தாள். ஆனால் ஏன் அவர்கள் மீனாவிற்கு இந்த உண்மையைச் சொல்லவில்லை? அம்மா ஏன் இரவு பணிக்குச் செல்கிறாள்? என்னை மனநோயாளியாக்கவா? அஞ்சலி மீனாவை கேட்டாள். அந்த வார்த்தைகள் மீனாவின் மனதில் பதிந்தன. மனநோயாளி என்று சித்தரிக்கப்படலாம் என்ற பயம் காரணமாக அஞ்சலி சுமதியிடம் இதை ரகசியமாக வைக்கச் சொன்னாள். இது மீனாவின் வேலைப்பளுவும் புறக்கணிப்பும் அஞ்சலியின் மனதில் எவ்வளவு காயத்தை ஏற்படுத்தியது என்பதற்கான சான்றாக இருந்தது.
அந்த இரவு மீனா, ராஜேஷ், சுமதி மற்றும் அஞ்சலி ஆகியோர் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டனர். மீனாவுக்கு அது கண் திறந்த ஒரு அனுபவமாக இருந்தது. தன் குடும்பத்திற்காக போதுமான நேரத்தை ஒதுக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை அவள் உணர்ந்தாள். அடுத்த நாளே அவள் மருத்துவமனையில் விடுப்பு விண்ணப்பம் கொடுத்தாள். அஞ்சலியை ஒரு மனநல மருத்துவரிடம் காட்டினாள். சுமதியின் தியாகத்தையும் அவள் பாராட்டினாள். மீனா இப்போது வேலையிலும் குடும்பத்திலும் நேரத்தை ஒழுங்குபடுத்தி சமச்சீரான ஒரு வாழ்க்கையை வாழத் தொடங்கினாள். அஞ்சலியின் சிகிச்சை தொடர்ந்தது. அம்மாவின் அருகாமை கிடைத்ததால் அவள் மேலும் மகிழ்ச்சியானாள். சுமதிக்கும் அந்த குடும்பத்தில் தகுதியான இடமும் மரியாதையும் கிடைத்தது.